குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் கேசரி யோகம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் எண்ணூற்றி இருபத்தி இரண்டு. தொலைக்காட்சி காண்பவர் சொல்லலும் ஆயிடும் மாகத்து வாயுவும் சொல்லலும் ஆகும் அனல் நீர் கடினமும் சொல்லலும் ஆகும் இவை அஞ்சும் கூடிடின் சொல்லலும் ஆம் தூர தரிசனம் தானே. மாகம் அப்படின்னா வான், கடினம் அப்படின்னா நிலம், இவை அஞ்சு அப்படின்னா வான் முதல் ஐந்து. வானபூதத்தில் வாயு பூதம் உள்ளதை சொல்லலாம். மேலும் அக்னி, நீர், நிலம் ஆகியவை அங்கு கூறவும் கூடும். வான் முதலாகிய ஐம்பூதங்களும் ஒளிமயமாய் பொருந்தி இருப்பதை கூறக்கூடும். அவ்வாறு கண்டவர் தொலை பார்வையை உடையவர் ஆவர். பாடல் எண்ணூற்றி இருபத்தி மூன்று. சிவஞானத்தின் பயன். தூர தரிசனம் சொல்லுவன் காணல் ஆம் கார் ஆறும் கன்னி கடைஞானம் உட்பெய்து தேர் ஆறும் தீபத்து எழில் சிந்தை வைத்திடின் பார் ஆர் உலகம் பகல் முன்னது ஆமே. தூர தரிசனம் அப்படின்னா தொலைவில் நிகழ்வதை காணுதல். கார் ஆறும் கன்னி அப்படின்னா மழை போல் அருளை வழங்கும் பராசக்தி. கடைஞானம் அப்படின்னா முடிவான ஞானம். உள்பெய்து அப்படின்னா உள்ளே நிறுத்தி. ஏர் ஆறும் அப்படின்னா அழகு பொருந்திய. தீபம் அப்படின்னா சிவஞானம். பாரார் உலகம் அப்படின்னா பூமி முதலிய உலகங்கள். தொலை பார்வையை பற்றி கூறுவதை உங்கள் அனுபவத்தில் அறியலாம். மேகத்தை போன்று அருள் வழங்கும் ஞானத்தை உள்ளே நிறுத்தி சிவத்திடம் மனத்தை வைத்திருந்தால் புவி முதலான உலகங்கள் பகலில் தோன்றுவது போல் விளங்கும். பாடல் எண்ணூற்றி இருபத்தி நான்கு. ஆன்மாவில் சிவன் விளங்குதல். முன் எழு நாபிக்கு முன் நால்விரல் கீழே பன் எழு வேதம் பகல் ஒளி உண்டு என்னும் நன் எழு நாதத்து நல் தீபம் வைத்திட தன் எழு கோயில் தலைவனும் ஆம். நாபி அப்படின்னா கொப்புள் தாமரை. முன்னாள் விரல் கீழே அப்படின்னா பனிரெண்டு விரல் அளவு தொலைவுக்கு கீழே. பகல் அப்படின்னா கதிரவன். நல் தீபம் அப்படின்னா நல்ல ஒளி, அதாவது அறிவு. முன்னால் எழும் கொப்புள் தாமரைக்கு பன்னிரண்டு விரல் கடை கீழே உள்ள மூலாதாரத்தில் பன்னி எழும் வேதம் கதிரவனான பொருடன் விளங்குவதாக சொல்லும். கீழே குண்டலினியை பந்தித்து மேலே செலுத்துவதில் நன்கு எழும் நாதமான அறிவில் பொருந்தி இருப்பின் ஆன்மாவான தன்னிடம் எழுகின்ற கோயிலில் சிவன் விளங்குவான். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் பரியங்க யோகம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பற்றின வீடியோல சந்திக்கலாம். Thank you.